இன்றைக்கி நாம் ஒரு டேஸ்டான புளியோதரை ஒன்று பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, எள்ளு, சீரகம், காஞ்ச மிளகாய். இதை இப்போது வறுத்துப்போம். இந்த அளவுக்கு வறுப்பட்ட உடனே இதில் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதை போட்டு லைட்டாக இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க, அவ்வளோதான். துருவிய தேங்காய், தேங்காவை இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே வறுத்த இதோடு சேர்த்துப்போம். இது இது மொத்தத்தையும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை, மஞ்சத்தூள், புளி தண்ணி, தேவையான அளவு உப்பு. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போது நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பவுடரை இதில் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்துப்போம். இதை நல்லா இப்படி கலந்து விட்டுப்போம். வடித்த சாதம் கொட்டி கலரிப்போம். சுவையான புளியோதரை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த புளியோதரை நல்லா வாசமாக கமகமன்னு இருக்கும். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.